இது கொஞ்சம் சூப்பரா இருக்குல்ல?
ம், உனக்கு செட் ஆகாது.
ம்.
ரெண்டும் மொக்கடா.
மூடிட்டுறா.
அட போடா.
ஏய், அவங்க பாக்குறாங்க.
யாரு பின்னாடியா?
ஆமா.
அவங்களா?
ம்.
ம். மச்சான்,
என்னடி இப்படி பாக்குறாங்க?
நமக்கு பஸ்ல இடம் கிடைக்குமா?
நமக்கும் பஸ் கிடைக்கும்டி, அதுலயே நம்மளும் போயிடலாம்.
நான் முடிவு பண்ணிட்டேன், இவதான் மச்சான் என் ஆளு.
சரியாயிடும் விடு. ம், போலாம்.
சரி வா போய் பேசலாம். ஏன் வாடா.
எதுக்குடா? டேய் வேணாம்டா.
டேய் மச்சான், நம்ம
பரவாயில்ல போய் பேசு போ.
ஹலோ, நான் அபய்.
நான் அன்சாரி.
நிதி.
ஓ,
உங்க பேரு?
ஸ்ருதி.
Nice name.
எங்க வீடு?
பெருங்களத்தூர்.
ஆ, என் வீடு அங்கதான்.
உன் வீடு செங்கல்பட்டுடா. ஆ, செங்கல்பட்டுக்கு அடுத்து தானே பெருங்குளத்தூர்.
சரி சரி வா போயிடலாம்.
டேய் இங்க வா, இங்க வாடா. உங்க அப்பா கிட்ட போயிட்டு
உன் பேச்சுக்கா.
நிதி,
உங்களுக்கு தெரியும்ல அந்த சோமசேகரம் பிள்ளைய?
அபி, டே அபி, இவன் வேற.
ஆ வரமா.
அவன் ஏதாவது படிச்சிட்டு இருப்பான்.
ஆமாமா, படிச்சு கிழிப்பான். அந்த கம்ப்யூட்டர் முன்னாடி குத்த வச்சு உட்கார்ந்துருப்பான்.
உங்களுக்கு சாம்பார் ஊத்தட்டுமா?
ஆ, கொஞ்சமா ஊத்து போதும்.
சாம்பார்ல கொஞ்சம் காரம் ஜாஸ்தி ஆயிடுச்சுமா.
லைஃப்ல கொஞ்சம் காரம் நல்லதுதான்.
பாட்டி.
ஆ வருண், போய் கை கழுவிட்டு வா. சாப்பிட்டுட்டா அதுக்கப்புறம் என்ன வேணா பண்ணு.
ம் சரி.
ஆ, நீ என்னடா பாத்துக்கிட்டே இருக்க? சீக்கிரமா சாப்பிடு.
ஆனா நீ ஏமா சும்மா இதையே சொல்லிக்கிட்டு இருக்க? அவன் செய்யற ஒரே வேலை இதுதானே. சாப்பிடுறா, நல்லா சாப்பிடு.
ம். இவன் என்ன சைலண்டா இருக்கான்?
சைலண்டாலாம் இல்ல, அபி நல்ல பையனாக முடிவு பண்ணிட்டானா.
முடிஞ்சிருச்சடி.
பாய்.
சரி மச்சான், உள்ள
நான் பாத்துக்கிறேன்.
பாய்.
பாய்.
போயிட்டு வரேன். போலாமா?
என்னடா குரூப் ஸ்டடியா? ம், போ போ. ஹாய். அது நிதியை பிடிச்சிருக்கு. எனக்கு இல்ல, அன்சாரிக்கு. அவன் ஒரு வித்தியாசமான கேரக்டர். இதுக்கு முன்னாடி நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது லவ் பண்ண பொண்ணு நோ சொன்னதுனால சூசைட் பண்றதுக்கு ட்ரை பண்ணான். ஆ.
உனக்கு அவனை பிடிக்கலன்னு எனக்கு தெரியும். ஆனா நீ போய் சொன்னா அவன் ரொம்ப வைலண்ட் ஆயிடுவான். அவன் என்ன பண்ணுவான்னு அவனுக்கே தெரியாது. ஒருவேளை அவன் உன்னை கூட ஏதாவது பண்ணலாம். அவன்கிட்ட போய் நான் என்ன சொல்றது? நீ கவலைப்படாத. நீ யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் பண்ண நான் சொல்லிக்கிறேன். அப்புறம் நம்ம ஒன்னா இருந்து ஏதாச்சும் வழி கண்டுபிடிக்கலாம். ஓகே, சரி, நான் கிளம்புறேன்.
என்ன ஆச்சுடா?
எஸ் பேசிட்ட மச்சான்.
எஸ்
நீ அவளை பார்த்து சிரிச்சு ஒரு டாட்டா காட்டு.
நானா?
ஏய், உன்னை பத்தி அவகிட்ட நிறைய சொல்லியிருக்கேன்.
அப்படியா?
ஆ.
ஹாய் நிதி.
ஏய் போதும் போதும் வா, கை கழண்டு விழுந்துரு போகுது.
பாய் பாய். ஆமா, அவகிட்ட என்ன சொன்ன?
உனக்கு அவளை பிடிக்கும்னு.
ஆ?
அது இல்ல மச்சான், நீ எனக்காக கொஞ்சம் நடிக்கணும்.
போடா.
டேய் மச்சான், எனக்காக தானே. நீ எனக்காக பண்ணனா உனக்கு ஃபசீனாவோட நம்பர் தருவேன்.
அப்படியா?
ஆ
சரி வா மச்சான்.
டேய், இந்த நம்பர் தான் உனக்கு தந்தேன்.
அப்படியா?
ஆமா, ஃபசீனாவோடதுதான்.
ஆ
டேய், ஒரு ஃபிகர் வந்திருக்கு, போய் ஆரம்பிடா.
எங்க? ஆ? ம்.
ஓ
ஹே, சும்மா போடி. ம்.
உங்க உங்க பேர் என்ன?
ம் பார்வதி.
பார்வதியா?
ம் லூசு போல.
டேய் லூசு, ஏன் அப்படி விளையாடிட்டு இருக்க? தேவையில்லாம நான் அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்க. போடா லூசு.
நாளைக்கு லைப்ரரி போய் ஆப்ரேஷன்ஸோட நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணணும்.
ஆ ம் ஆ bye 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 bye.
ஆ மச்சான் வரேன்டா.
Assignment என்னாச்சு?
ஆ, அது முடிஞ்சிருச்சு.
இவனா?
சரி, அதுக்கு சார் என்ன சொன்னாரு?
இவகிட்ட என்ன பண்றான்?
சார் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு.
Okay okay.
ஆ nice nice.
ம்,
ம்,
ம் ஆ சரி சரி.
இன்னைக்கு கண்டிப்பா என்கிட்ட வாங்க தான் போறான்.
அப்புறம் இந்த வீக்கெண்ட் என்ன பிளான்?
நாளைக்கு சொல்றேன்.
ஆ ஆ ஆ.
டேய் என்னடா, போ போ.
ம்
நிதி போவாத போவாத, ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும். இதோடா இவன் ஏன் என்னை பார்த்து இப்படி பயப்படுறா? ம், என்னடா?
என்ன?
ஒன்றும் இல்லை. ம் ம் இன்னைக்கு என்னோட எல்லா டவுட்ஸையும் கிளியர் பண்ணணும். ம். நிதி, இதை கொஞ்சம் சொல்லிக் கொடு.
ம் அதான் நான் சொன்னேன்ல.
சார் கிளாஸ் எடுக்கும்போது கவனிக்க மாட்டியா? அது நம்ம போர்ஷனே இல்ல. இங்க இருக்கு பாரு, நீயே படிச்சுக்கோ. போடா.
ஆ. அப்ப நான் லூசா இருக்குமோ? எனக்கா? ஏ ஆ ஆ ஆ.
நான் அவன்கிட்ட சொல்லி புரிய வைக்கலான்னு பார்த்தேன். ஆனா ஒரு யூஸும் இல்லை. கடைசியா நான் ஒரு கடுமையான ஒரு விஷயத்த பண்ணிட்டேன். ம், நீ என்னதான் லவ் பண்றேன்னு நான் அவன்கிட்ட சொல்லிட்டேன்.
ஆ
இல்ல பரவாயில்ல, கொஞ்ச நாளைக்கு உனக்காக நான் நடிச்சுக்கிறேன். நீயும் என் கூட நடிப்பல்ல?
ம்.
ம்.
இப்ப என்ன பிரச்சனை இருக்கு? இப்படி நடங்க. ஆல் the best மச்சான்.
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. இவன் ஒரு பைத்தியக்காரன்.
எப்படி இருக்கு?
நீ ஒன்று பண்ணு, நீ இங்கேயே இரு.
டேய் நானும் வரேன்டா,
இவனை விட்டுட்டு நம்ம ரெண்டு பேரும்
எங்க
உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்டா.
தனியா போவோம்.
ஆ?
மச்சான் நான் தான் சொல்றேன்ல, நீ இங்கேயே இரு, நீ வா.
விட்டு போறியா?
சொல்லு.
ஆ? ம். அ, ஷே. ம். இது போதும்.
ம்.
இந்த நாசமா போன சாட்டர்டே சண்டே இல்லனா.
என்னாச்சு இப்போ?
டே அன்சாரி, வீக் டேஸ் ஃபுல்லா கிளாஸ் இருந்துச்சுன்னா
ஆ ஆ போரு.
அது உனக்கு. மண்டே டு ஃப்ரைடே வாழ்க்கையிலே ரொம்ப அழகான நொடிகள்.
ஆ ஆ ம்.
ம்.
என்னடா ஒரே ரொமான்டிக் மூடுல இருக்க?
ஆமாடா, அவ என்ன தூங்க விட மாட்டேங்கிறா.
ஆ ஆ
பசியும் இல்ல, தாகம் இல்ல.
ஆ. எவ அவ?
நிதி, அவ என் உயிரோட கலந்த மாதிரி இருக்கு.
யாரு? நம்மளோட நிதியா? ஆ. ம், நீ சும்மா விளையாட்டுக்குன்னு சொன்ன. நிஜமா?
ஆமா மச்சான்.
ம்.
ஆ, இங்கதான் இருக்கியா?
என்னாச்சு? நான் சொன்ன மாதிரி நடந்துச்சுல?
ஓ, உனக்கு நிறைய அறிவு இருக்குல்ல?
அதுல என்ன டவுட்டு?
நீ என்ன நினைச்ச? நான் அந்த லூஸ் அன்சாரிக்கு பயந்து நான் லவ் பண்றேன்னு நினைச்சியா?
ஆ,
நீ போட்ட டிராமா எனக்கு அப்பவே தெரியும். ஐயா,
அப்புறம் நீ ஏன் பேசாம இருந்த?
எனக்கும் உன்னை பிடிச்சிருந்தது.
ஐயோ, கண்டுபிடிச்சிட்டியா?
எங்க இருந்து பிடிச்ச இந்த மாதிரி ஒருத்தனை?
யாரு
அந்த முட்டாள் அன்சாரிய.
அவனா?
அவனும் அவன் மூஞ்சியும் அவன் பேசுறதும் பொண்ணுங்களை பார்த்தாலே அப்படியே வாயை பொளந்துட்டு தான் பாக்குறான்.
நீ அதெல்லாம் சொல்ல வேணாம், அதெல்லாம் அவனோட ட்ரிக்கு. அப்புறம் அந்த காரு பக்கத்து வீட்டில் ஆன்ட்டியோடது, ரெண்ட் விடுறதுக்காக கொடுத்தாங்க.
ம்
வேணுமா?
ம்
ஆ?
சிப்போடா.
ம்
ம்
படம் சூப்பர்ல.
போடா.
உண்மையை சொல்லணும்னா இந்த சாட்டர்டே சண்டே பயங்கர போர்ல.
ம்
மண்டே டு ஃப்ரைடே நம்ம எங்க வேணா மீட் பண்ணலாம்ல. ஊர் சுத்துறதுக்கு தான் காலேஜ் இருக்குல்ல.
ம்
ஆனா நம்ம வீட்டுக்காரங்க கண்ணில் பற்றக்கூடாது.
அதுவும் சரிதான்.
அடுத்த வாரம் நம்ம படத்துக்கு போலாம்ல.
ம்
ம்
வேண்டாண்ணா.
ப்ளீஸ், ஒரே ஒரு வாட்டி ப்ளீஸ் ப்ளீஸ்.
நோ, வேண்டாம்.
சரி விடு,
ம் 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 அபி ப்ளீஸ் ப்ளீஸ்.
போடி. ம்
இதுக்கு போய் இவ்வளோ கஷ்டப்படுற? நான் உனக்கு சொல்லித்தரேன். இங்க பாரு தங்கம், இதுக்கெல்லாம் எனக்கு நீ பிரியாணி வாங்கி தரணும், ஓகேவா? இந்த விரல் இருக்குல்ல, இதுல ஏய் இருடா, வரடா.
டேய் டேய் டேய், ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். டேய் சீக்கிரம் வாடா, சொல்றது கேளு, சீக்கிரம் வாடா.
டேய் அது பாரு, இங்க பாரு, நம்ம வந்து கண்டினியூ பண்ணுவோம், ஓகேவா? பாய்.
போடா.
என்னடா?
சொல்றேன் வா.
ம் டி டி என்னடா பண்ற?
டேய் நீ இங்கேயே இரு, யாரா வந்தானா எனக்கு சிக்னல் தா, ஓகே?
என்ன விஷயம்னு சொல்லு.
டேய் நான் சொல்றேன், நீ இங்கேயே இரு, நான் வந்துடுறேன், ஓகே?
ம்
டேய், காலேஜ்ல என்ன வேலைடா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? ஆ? டேய், காலேஜுக்கு நீங்களே எதுக்குடா வரீங்க? படிக்க தானே வரீங்க?
ஏய்
என்னடா இங்க கிளாஸுக்கு போங்க.
சார் மட்டும் சீனை பார்த்துட்டாருடா. ம்,
டி தேவையில்லாம டென்ஷன் ஆகாதடா.
டேய் ச்சே.
நடந்து முடிஞ்சிருச்சு, பரவாயில்ல, நீ அதை விட.
மச்சக்காரன்டா.
You cheat.